வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். இந்திய நாடார்கள் பேரமைப்பு நிறுவனர் ராகம் சௌந்தரபாண்டியனின் பிறந்த நாள் மாணவ மாணவியர்களுக்கு நல உதவி வழங்கினர். இந்திய நாடார்கள் பேரமைப்பின் நிறுவனர் மற்றும் தலைவர் ராகம் சௌந்தரபாண்டியனின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை பழைய வண்ணாரப்பேட்டை மரகதம் திருமண மாளிகையில் வடசென்னை நிர்வாகிகள் சார்பாக பிறந்த நாள் விழாவை கொண்டாடி மாணவ மாணவியர்களுக்கு நல உதவி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நாடார்கள் சமுதாயத்தைச் சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் முன்னிலையில் கேக்கு வெட்டி நல உதவி வழங்கினார் இந்திய நாடார்கள் பேரமைப்பின் நிறுவனர் மற்றும் தலைவர் ராகம் சௌந்தரபாண்டியன். நிகழ்ச்சியில் வடசென்னை நிர்வாகிகள் சார்பாக ஆள் உயர ரோஜா மாலை அணிவித்து மலர் கிரீடம் அணிவிக்க பலர் பொன்னாடை போர்த்தி பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தார்கள்.
இந்திய நாடார்கள் பேரமைப்பின் வடசென்னை மாவட்டத்தின் சார்பாக இங்கு என்னுடைய பிறந்த தின விழா ஏற்பாடு செய்த மரியாதைக்குரிய இந்திய நாடார்கள் பேரமைப்பின் வர்த்தக அணி மாநில தலைவர் மாதவன் அவர்களே, அவரோடு தோளோடு தோள் நின்ற வடசென்னை மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் அவர்களே, இந்திய நாடார்கள் பேரமைப்பின் தகவல் தொழில்நுட்ப மாநில செயலாளர் மரியாதைக்குரிய ரமேஷ் அவர்களே, சுயதொழில் அணி மாநில துணை செயலாளர் மகேஸ்வரி அவர்களே, அதே போல வர்த்தக அணி மாநில துணை செயலாளர் மரியாதைக்குரிய வெங்கட்ராமன் அவர்களே, சுயதொழில் அணி துணை செயலாளர் மரியாதைக்குரிய குமரன் அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்துள்ள பாலாஜி அவர்களே, மற்றும் வடசென்னை, தென்சென்னை, மத்திய சென்னை, வடசென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் அனைவருக்கும் இந்திய நாடார்கள் பேரமைப்பின் சார்பாக முதலில் நன்றி கலந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு இந்த கூட்டத்துக்கு அதாவது நேற்று ஈவினிங் தான் சொன்னாங்க, இந்த மாதிரி என்னாச்சு உங்க பிறந்தநாளை வந்து போன வருஷம் நம்மளுடைய அலுவலகத்துல மாடியில பண்ணோம், இந்த வருஷம் இங்க வண்ணாரப்பேட்டையில பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நேற்று சொல்லும் போது கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த சத்திரத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்தாங்க, ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணி இருக்கும். அதுக்கப்புறம் தான் இந்த நிகழ்ச்சியே தெரியும். எல்லாருக்கும் வெறும் வாட்ஸ்அப்ல ஃபேஸ்புக்ல மட்டும் தான் சொல்லியிருந்தோம், யாருக்கும் நேரடியா போய் சொல்லக்கூட டைம் கிடையாது. இன்னைக்கு எனக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொன்னவங்ககிட்ட சொல்லியிருக்கேன் வாங்க அப்படின்னு சொல்லி. அந்த அழைப்பை ஏற்று இன்னைக்கு வந்த அனைவருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா என் மேல இவ்வளவு பெரிய ஒரு நம்பிக்கை, இவ்வளவு பெரிய மரியாதையோட நீங்க வந்திருக்கீங்க அப்படிங்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதற்கு என்றென்றும் கடமைப்பட்டுள்ளேன் என்பதை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அதே போல எல்லாரும் பேசும்போது சொன்னாங்க, சென்னை வாழ் நாடார் சங்கத்தை பத்தி நீங்க நிறைய பேசியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அடுத்து வரப்போறது வந்து சென்னை வாழ் நாடார் சென்னை வாழ் நாடார் சங்கத்துடைய எலெக்ஷன் இப்போ வரப்போகுது. கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டு காலம் கழித்து அந்த எலெக்ஷன் வரப்போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல சென்னை வாழ் நாடார் சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அந்த சங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இருந்த முன்னோர்கள், அதாவது இந்த சங்கம் எப்படி ஆரம்பிக்கணும்னு தயவு செய்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு நாடார் மகாஜன சங்கம், தட்சிண நாடார் சங்கம், நெல்லை தூத்துக்குடி மகமை, அதே போல இப்ப மேல வாங்க மேல வாங்க. அதே போல நெல்லை தூத்துக்குடி மகமை, அதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சென்னை வாழ் நாடார் சங்கம் தான் மிகப்பெரிய சங்கம். இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சங்கம் இன்றைக்கு செயல்பாடு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப வருத்தமா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நல்லழகு பாலிடெக்னிக் ஆரம்பிச்ச காலகட்டத்துல நல்லழகு பாலிடெக்னிக்ல சீட்டு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த டைம்ல நாடார் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆட்களை ஒரு ஒருத்தரா போய் பார்ப்பாங்க. எங்க வீட்டுல ஒரு பிள்ளைக்கு வந்து ஒரு சீட்டு வேணும், நீங்க நல்லழகுல வாங்கி கொடுங்கன்னு சொல்லி ரெக்கமெண்டேஷனுக்கு வந்து நாடார் சமுதாய தலைவர்களை பார்த்த காலகட்டங்கள்லாம் இருக்கு. ஆனா இன்னைக்கு பார்க்க போனோம்னா ஸ்கூல்ல பிள்ளைங்க வந்து அதோட ஆவரேஜ் ஸ்ட்ரென்த்தை விட இன்னைக்கு குறைவா இருக்கு. அது காரணம் என்ன அப்படின்னா அங்க இருக்க நிர்வாகம். நிர்வாகம்னா என்னன்னா இருக்கக்கூடிய அதாவது செக்ரட்டரி இவங்கெல்லாம் கரெக்டா இருப்பாங்க. அவங்கள வழிநடத்தக்கூடிய சென்னை வாழ் சங்கத்தோட நிர்வாகிகளோட செயல்பாடுகள், குறைகள், அவங்களோட குறுக்கீடுகள் அதிகமா இருந்தாலும் யாராலும் ஒண்ணுமே பண்ண முடியல. அவங்க மோகன் ஆச்சி அங்க செக்ரட்டரியா இருக்கிறாங்க. மோகன் ஆச்சிக்கு ஆரம்ப காலகட்டத்திலிருந்து செக்ரட்டரியா இருக்காங்க. சொன்னாங்க, அந்த காலத்துல நான் எம்இ படிச்சிருக்கேன் அங்க அப்படின்னு சொன்னாங்க. கோல்டு மெடலிஸ்ட், அவ்வளவு திறமையானவர்கள். அந்த காலகட்டத்தில் சீட்டு வேணும் ஒருத்தர் தேடி போன அன்னைக்கு அவங்க தான் செக்ரட்டரியா இருந்தாங்க. இன்னைக்கு ஸ்கூல் ஃபுல் பண்ண முடியல, ஆனா இன்னைக்கு அவங்க தான் செக்ரட்டரி இருக்காங்கன்னா காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா இவர் திறமையெல்லாம் குறையல, இவங்களுக்கு மேல இருந்து வழிநடத்தக்கூடிய சென்னை வாழ் நாடார் சங்கத்துடைய நிர்வாகிகள் குறுக்கீடு. ஒரு ஆசிரியர் சரியில்லைன்னு சொல்லி அவர் மாத்துறாருன்னா உடனே ரெண்டு நாள் கழிச்சு அதே ஆசிரியர் வந்து சேர்த்துக்கோங்கன்னு சொல்லி சொல்லக்கூடிய நிர்வாகிகள் இருந்தனால அவரோட செயல்பட முடியல. இதுதான் உண்மை. இன்னைக்கு பாக்குற எலெக்ஷன் வருது. இந்த எலெக்ஷன் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் கழிச்சு தான் வருது எலெக்ஷன். அது வரைக்கும் அவங்களே போடுவாங்க, ஒரு பத்து பேர் உட்காருவாங்க, அவங்களே நிர்வாகத்தை மாத்திக்குவாங்க. இப்படிதான் நடந்தது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு அப்புறம் இருபத்தி நாலு வருடங்கள் அந்த சங்கத்துல ஒருத்தர் கூட உறுப்பினரா சேர்க்கல. பழைய சங்கத்துல இருக்கிறவங்க மட்டும் தான் உறுப்பினர். அதுல பாத்தீங்கன்னா முப்பது பர்சன்ட் இறந்துட்டாங்க இன்னைக்கு.
இன்னைக்கு உயிர் எவ்வளவு பேர் உயிரோட இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு பேர் எழுநூறு பேர் மட்டும்தான் இன்றைக்கு சென்னை வாழ் நாடார் சங்கத்துல உறுப்பினராக இருக்கவங்க இன்னைக்கு உயிரோட இருக்காங்க. இதுதான் இருக்கு நிலை. அதுல பாதி பேர் எங்க இருக்காங்கன்னு தெரியாது, அட்ரஸ் மாறி போயிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சங்கத்தை எதுவுமே செயல்படாம ஏற்கனவே இருக்க டீம் வச்சிருக்கு. அது மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லி அதாவது சொன்னாங்க. ஏற்கனவே பேசும்போது சொன்னாங்க, ஒரு முன்னோர்கள் ஒரு ஒரு அமைப்பை ஆரம்பிக்கிறாங்க, ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு சந்தோஷத்தோட மனநிறைவோட அந்த இடத்தை கொடுத்திருப்பாங்க. சிந்தித்து பாருங்க. நல்ல பாலிடெக்னிக் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த குடும்பத்தினர் எல்லாருமே சேர்ந்து அந்த இடத்தை கொடுத்திருக்காங்க. முதல்ல கம்மியா இருந்தா கூட நீங்க கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் அந்த இடத்துல இருக்கு. இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டு ஏக்கர்ல என்ன வேணா சாதிக்கலாம். இன்னைக்கு ஒரு யூனிவர்சிட்டி வரக்கூடிய அளவுக்கு தகுதி வாய்ந்த ஒரு இடம் அன்னைக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதுல வந்து சிலந்தி ஆதித்தனார் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஒன்று இருக்கு. அதே போல உங்களுக்கு பாலிடெக்னிக் ஒன்று இருக்கு. பாலிடெக்னிக் அடிஷனல் கோர்ஸ் கொண்டு வரலாம். அதுக்கப்புறமா நாங்க ஏற்கனவே எங்களுடைய தேர்தல் அறிக்கை நாங்க கொடுத்திருக்கோம். நாங்க வந்தோம்னா ஒரு பார்மசி காலேஜ் கொண்டு வரோம் சொல்லியிருக்கோம். பார்மசி காலேஜ் எளிமையா கொண்டு வர முடியும். ஏன்னா நீங்க பார்மசி காலேஜுக்கு ரொம்ப வாண்டட் இருக்கு. பார்மசி காலேஜ் எளிமையா கொண்டு வர முடியும். நிச்சயமா நாங்க வந்தா அதிகபட்சம் ரெண்டு வருஷத்துக்குள்ள அந்த ஒரு பார்மசி காலேஜ் கொண்டு வருவோம் என்பது ஆணித்தரமாக சொல்ல கடமைப்பட்டுள்ளது. அதே போல எங்களுடைய வடசென்னை மாவட்டத்தின் சார்பாக சொன்னாங்க, நீங்க இந்த மாதிரி ஐஏஎஸ் அகாடமி இந்த மாதிரி குரூப் ஒன் குரூப் டூக்கு நீங்க பண்ணுங்க அப்படின்றாங்க. நாங்க வடசென்னை சார்பாக பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுடைய நிர்வாகிகள் இந்த அளவுக்கு ஒற்றுமையா இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இந்திய நாடார்கள் பேரமைப்புல இருக்காங்க போது மிக மகிழ்ச்சியா இருக்கு. இன்றைக்கு இந்த கூட்டத்தில் வந்து சென்னை வாழ் நாடார் சங்கத்துல என்னோட இணைந்து நிற்கக்கூடிய நம்முடைய தோழர்கள், நம்முடைய உறவினர்கள், உற்றார்கள் வந்திருக்காங்க. அவர்களை இந்த மேடையில் அறிமுகப்படுத்துவது மிச்சம் மகிழ்ச்சி. என் தலைவராக வந்து மரியாதைக்குரிய அண்ணாச்சி தாமஸ் அண்ணாச்சி இருக்காங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட எண்பது வயசு ஆச்சு. நீங்க அண்ணாச்சியால வர முடியல, அதனால அவங்க வரல. நான் பொதுச் செயலாளர் நினைக்கிறேன். என்னோட பொருளாளர் இருக்கக்கூடியவங்க அண்ணா வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. அதாவது இவங்களுடைய அப்பா வந்து எல் சின்னமணி நாடார், ஏற்கனவே சென்னை வாழ் நாடார் சங்கத்துல அவர் தலைவராக இருந்தவர். அவருடைய பையன் இவங்க இவங்க வந்து இப்ப பொருளாளராக நிற்கிறாங்க அண்ணாச்சி என்பதை இந்நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல அண்ணாச்சி துணைத் தலைவர் அண்ணாச்சி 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 வில்லிவாக்கத்தில் இருக்காங்க. வேல்ராஜ் அண்ணாச்சி ஏற்கனவே துணைத் தலைவராக இருந்தாங்க. அண்ணாச்சி அதே போல துணைத் தலைவரா அண்ணாச்சி நிற்கிறாங்க. அதே போல வந்து இன்னொரு துணைத் தலைவர் வந்து அவங்க ஏஎம்ஜி, அதாவது நல்லா பேரன் ஏஎம்ஜி பாலகிருஷ்ணன் அண்ணாச்சி வந்து இன்னொரு துணைத் தலைவராக நிற்கிறாங்க அவங்க. அதே போல வந்து மரியாதைக்குரிய அண்ணாச்சி முன்னாடி சிவாஜி அவர்கள் ஏற்கனவே நல்லா பாலிடெக்னிக் ஆரம்பிக்கும் போது அது உடனே இருந்து கிட்ட இருந்து அந்த அந்த பாலிடெக்னிக் வளர்ச்சிக்கு பாடுபட்டவங்க மரியாதைக்குரிய அண்ணாச்சி அவர்கள். அவர்கள் இன்னைக்கு இந்த டீம்ல நிற்கிறாங்க. அதே போல ரிட்டர்ன்ஸ் இருக்கக்கூடிய கணேசன் ஆச்சி, இவங்க இன்னைக்கு அவங்க பெரிய ஒரு நெல்லரிசி நெல் வியாபாரி அவங்க சொல்லிட்டேன், நெல் வியாபாரி அவங்க அவங்க இன்னைக்கு இந்த டீம்ல நிற்கிறாங்க. அதாவது பதினோரு பேர் எலெக்ஷன் நிற்கிறோம். பதினோரு பேரும் கரைபடியான ஆட்கள், பதினோரு பேரும் கிறிஸ்டல் கிளியரான ஆட்கள். எல்லாருக்குமே சொந்த தொழில் தெளிவா இருக்கு.
குடும்பத்தை தேவைக்கு பார்த்துக்கிட்டு சமுதாய பணியோட செய்யக்கூடிய அளவிற்கு எல்லாருமே இருக்காங்க. ரொம்ப தெளிவான ஆட்கள், நல்ல ஆட்கள், ஒரு தொலைநோக்கு சிந்தனையோட சமுதாயம் நல்லா இருக்கணும், சமுதாயத்துல அடுத்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் நல்லா வரணும் அப்படின்ற எண்ணத்தோடு இணைஞ்சிருக்கோம். இதே போல ஏற்கனவே எதிரணியும் ஒரு பதினேழு பேர் இணைஞ்சிருக்காங்க. எல்லாரும் வருவாங்க, பார்ப்பாங்க. அதை பத்தி எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், ரொம்ப தெளிவான ஆட்கள் ஒண்ணு சேர்ந்திருக்கோம். நிச்சயமா எங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்னாங்க, போன மாதம் இருபத்தி மூணாம் தேதி நடக்கிறது வந்தது. அதுக்கப்புறம் அது எலெக்ஷன்ல சில தில்லுமுல்லெல்லாம் பண்ணியிருந்தாங்கன்றதை கண்டுபிடிச்சு அந்த எலெக்ஷன் ஆபீசர் சொன்னவங்க முப்பதுன்னு சொன்னாங்க. முப்பதாம் தேதிக்குள்ள மேலும் சில தில்லுமுல்லு இருக்கு, அந்த ரிசர்வ் சொசைட்டில இருந்து எடுத்து கொடுத்தோம். கொடுத்த உடனே அந்த தவறுதான் நான் கண்டுபிடிக்க நான் பார்த்துட்டு சொல்றேன்னு எலெக்ஷன் ஆபீசர் அவங்க சொன்னாங்க. அதனாலதான் காலதாமதம், மற்றபடி எந்த காலதாமதமும் காரணம் கிடையாது. இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐநூத்தி ஐம்பது ஓட்டு அறுநூறு ஓட்டு வரும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக இந்த டீம் குறைந்தபட்சம் ஒரு எழுபது சதவீத வாக்குகளை பெறுவோம். மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நாங்கள் வெற்றி பெறுவோம், எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக நாங்கள் வந்தால் அந்த அமைப்பு மிக தெளிவாக இருக்கும். தமிழகத்திலே சென்னையிலே அனைவரும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு பெரிய அமைப்பாக அதை கொண்டு வருவோம். ஏன்னா ஏற்கனவே இப்ப நாங்க நிக்கிறோம் அப்படின்னா நாங்க எங்களை தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கோம், வேட்பாளர் ஒவ்வொரு உறுப்பினரும் மூணு மூணு பேரை உறுப்பினரை சேர்க்கலாம் நாங்க தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கோம். ஆனால் ஆப்போசிட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொருத்தரும் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும் சேர்த்துக்கணும்னு சொல்லி குடும்ப சொத்தா ஆக்கணும்னு அவங்களோட திட்டம். அந்த சங்கம் என்பது ஒரு பொதுநோக்காக முன்னோர்களால் ஆரம்பிக்கப்பட்ட சங்கம். அந்த சங்கம் தமிழகத்தில் உள்ள அனைத்து நாடார்களுக்கும் சொந்தமானது, சென்னையில் உள்ள அனைத்து நாடார்களுக்கும் சொந்தமானது. ஆனால் ஒவ்வொரு உறுப்பினரும் மூன்று மூன்று பேரை சேர்க்க வேண்டும் என்ற திட்டத்தினை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். அதனால் மிக சிறப்பான முறையில் அதை வழிநடத்துவோம். அதே போல படித்தவர்கள், பண்பாளர்கள், சமுதாயத்தில் தரம் தரமான அந்தஸ்தில் உள்ளவர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து இந்த சங்கம் செயல்படும் என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, வரக்கூடிய காலகட்டத்தில் மிக சிறந்த ஒரு சங்கமாக சென்னை வாழ் நாடார் சங்கத்தை நாங்கள் முன்னெடுத்து செல்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இந்த இனிய நிகழ்ச்சிக்கு இங்கு வருகை தந்திருக்கீங்க. மரியாதைக்குரிய விஜயகுமார் வந்திருக்கிறீங்க. அதே போல இங்க வந்து எல்லாமே நிறைய எல்லாருமே நீங்க வந்திருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா? பேசுறீங்களா? எல்லாருமே வந்திருக்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு எனக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. டைம் தான் ரொம்ப லேட், கிட்டத்தட்ட ஒன்பதே கால் மணி ஆகி போச்சு. அதனால இன்னும் நிறைய பேர் பேசணும், டைம் இல்லை. சீனிவாசன் வந்திருக்காரு, பேசணும் பேச முடியல. அக்கா வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பக்கம் லூர்து வந்திருக்காங்க, அதனால பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. எல்லாருமே வரும்போது செல்வ ராமலிங்கம் செல்வ ராமலிங்கம் வந்திருக்காரு, ரொம்ப மகிழ்ச்சி. அதே போல எல்லாருமே செல்வராஜ் வந்திருக்காங்க, எல்லாருமே வந்திருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப ஆ வாங்க, பீட்டர் வாங்க, பீட்டர் நினைச்சு வாங்க. எல்லாருமே வந்திருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி எல்லாருக்கும். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கிட்டு இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கு வந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கூடிய விரைவில் சென்னை மாநகர சங்கத்தை ஜெயிச்சிட்டு பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்தநாள் விழா, நலத்திட்ட உதவிகள் மற்றும் பதவியேற்கும் விழா என்ற முப்பெரும் விழாவில் நாம் அனைவரும் சந்திப்போம் என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியின் முடிவில் வருகை தந்த அனைவருக்கும் இரவு உணவு பரிமாறப்பட்டது.